இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடி நாலாவது வெள்ளி, நாலாவது வெள்ளியா கருமாரியம்மன் முத்துமாரியம்மன் ஆகிய அம்மன்களுக்கெல்லாம் கீழே தனிச்சிருக்கிற ரேணுகா பரமேஸ்வரியுடைய தலைப்பீடத்தை தான் இன்னைக்கு அம்பாலாம் உட்கார வச்சிருக்கோம். அந்த அம்மனை பார்க்கலாம் வாங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி. இன்னைக்கு நம்ம ரேணுகா பரமேஸ்வரி அம்மனை தான் வச்சிருக்கிறோம். இவள் புகழ பாடிக்கிட்டே இருக்கலாம். சக்தி தான் சொல்லியிருக்கிறா. இவளுக்கு தனியாக கோயில் எங்கம்மா இருக்கு?
இவளுக்கு தனித்த கோயில்கள் கிடையாதுங்க. ஆனா எல்லா அம்மன் பீடத்தையும் இவள்
இவளுக்குன்னு தனித்த கோயிலுன்னு எங்கேயும் இல்லை. ஆனா எல்லா அனைத்து அம்மன் பீடங்களையும் கீழே இருப்பா. ஆஹ் இவளை நாங்கள் நாலாவது ஆடி வெள்ளி நாலாவது வெள்ளிக்கு இவளை நாங்கள் எடுத்து வச்சு கும்பிட்றோம். நாலு வெள்ளி உங்களுடைய தயவுல நாங்கள் எங்கள் மேலே உள்ள பக்தியின் நம்பிக்கையில நாலு வெள்ளி நல்லபடியாக கும்பிட்டுட்டோம். இனி அஞ்சாவது வெள்ளி மகாலட்சுமி விரதம். அது நாங்கள் அம்மனா வைக்க முடியாது, மகாலட்சுமியை தான் வைக்க முடியும். இந்த அடுத்தடுத்து வர வெ- வெள்ளிக்கிழமைகள்லாம் நாங்கள் சிம்பிளாக வீட்டில் சாமி கும்பிட்டாலும் இந்த ஆடி வெள்ளின்றதை சிறப்பாக கும்பிடுவோம். இந்த நாலு வாரமும் எங்களுக்கு நாங்கள் மனசா லெவலில் அம்பால நினச்சி தத்துவமாக ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அலங்காரத்தில் பண்ணிட்டோம். எங்களுக்கு உறுதுணையாக இருப்பான்னு நாங்கள் எங்கள் நம்பிக்கையில தான் பண்ணியிருக்கோம். அந்த நம்பிக்கை வீண் போகாதுன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலுமே அவள் உத்தரவிட்டு கேட்டிருக்கோம். என்னன்னா நாங்கள் எடுத்து வச்சு கும்பிட்டதுல எந்த குறையும் இருக்குதா, இல்லை ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டோமா அப்படின்ட்டு கேட்டோம். எதுவும் இல்லைன்னு தான் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவள்கிட்ட கேட்டுக்கிறோம். ஆஹ் நல்லபடியாக அவள் சந்தோஷமா வந்து எங்கள் வீட்டில் அமர்ந்து அவளுக்கு சேவை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது உண்மைனா எங்களுக்கு பூ கொடுக்கட்டும், இல்லை என்னன்ட்டு அவளே ஒரு உத்தரவு தரட்டும். அதை நாங்கள் மனசு லெவல்ல வேண்டிக்கிறோம்.
எந்த போட்டோல இருந்து பூ கொடுத்தாலும் அது சந்தோஷம், எந்த படத்துல இருந்து பூ விழுந்தாலும் அது ஆனந்தமா ஏத்துக்கப்பட.
ம். ஆமா,
இங்க இருக்கிற போட்டோ பூராமே ஒவ்வொருத்தங்களுக்கு இஷ்ட தெய்வம். அங்காளி எனக்கு இஷ்ட தெய்வம், சமயபுரத்தால் மாசாணி அம்மன், முத்தாரம்மன் அப்படின்னு எல்லா போட்டோவும் வச்சிருக்கோம். அது எல்லா போட்டோலையும் அளவளவான பூ வச்சிருக்கோம்.
எல்லா அம்மனையுமே வச்சிருக்கிறோம்.
அதுல எந்த பூ கொடுத்து அந்த அம்மால எங்களுக்கு உதவுவா. அந்த பூ கொடுக்க மட்டும் இந்த வீடியோ ஓடிட்டு தான் இருக்கும்.
ஆமா, ஆஹ் தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
நாங்க உட்கார்ந்து தான் இருக்கோம்.
முக்கியமா ஆஹ் எங்களோட கமெண்ட்ல வந்து கமெண்ட்ஸ் பண்ண அத்தனை நல்லுள்ளவங்களுக்கு பிரார்த்தனையும் நிறைவேறணும்னு சொல்லி நாங்க எங்களுடைய அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறோம். தொடர்ந்து எங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்க மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க சாமி கும்பிடலாம்.
கண்டிப்பா தாய் அங்காள பரமேஸ்வரி தான் பூ கொடுப்பா.
பாட்டு பாடுமா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி என்றாலே,
பராசக்தி ஓடோடி வருவாளே,
ஓம் சக்தி என்றாலே,
ஓடோடி வருவாளே,
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே,
பராசக்தி என்றாலே,
பறந்தோடி வருவாளே,
ஆதி சக்தி என்றாலே,
ஆடி பாடி வருவாளே,
ஆதி சக்தி என்றாலே
ஆடி பாடி வருவாளே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
அம்மா கேட்ட உடனே உத்தரவு கொடுத்துட்டாமா, ரொம்ப சந்தோஷம். தேங்காயிலேயே பூ விழுந்திருக்குது, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவ இருக்கிறது உண்மைன்னு நிரூபிச்சுட்டா. நீங்க மனசு லெவல்ல வேண்டிக்கோங்க, உங்களோட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். அது நல்லபடியா நல்ல வேண்டுதலா இருக்கணும்.
தேங்காய் காமிங்க, தேங்காய் காமிங்க.
தேங்காய் காமிங்க ஐயா.
தேங்காயில பூ விழுந்திருக்கு. தேங்காய் நேரம் தான் உடையல, ஆனா பூ விழுந்திருக்கு. சந்தோஷமா,
ஏதாவது ஒரு போட்டோ மூலியமாவோ இல்ல அம்மன் கிட்ட இருந்தோ எங்களுக்கு பூ கிடைக்கும்னு நாங்க எதிர்பார்த்து தான் இன்னைக்கு எல்லாரும் வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டோம். நம்மளுக்கு பூ கொடுப்பா இந்த முத்துமாரியம்மன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அம்பிகையை நாடி நாங்க இங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்கோம். ஆனா பார்க்க போகும்போது எங்களுக்கு அந்த பராசக்தியானவன் தேங்காய்க்குள்ளேயே பூ வந்திருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்க மனசார கும்பிட்ட அந்த அன்னை பராசக்தி எங்களை கைவிடலன்னு நாங்க நம்புறோம். எல்லாரும் மனசார நாங்க வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே,
பராசக்தி பராசக்தி ஆதி பராசக்தியே பராசக்தி பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே
ஓம் ஓம் சக்தியே,
ஆதி பராசக்தியே பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி.
மஞ்சள் கொடுப்பாள்,
மாங்கல்யம் காப்பார்
மஞ்சள் கொடுப்பாள்,
மாங்கல்யம் காப்பார்
குங்குமம் கொடுப்பாள்,
குலத்தை காப்பார்
குங்குமம் கொடுப்பாள்.
குலத்தை காப்பார்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
கலயத்திலே கஞ்சிதான் கண்மணியே உனக்குத்தான், கலயத்திலே கஞ்சிதான்,
கண்மணியே உனக்குத்தான்,
உப்பில்லாத கஞ்சிதான் உத்தமியே உனக்குத்தான், உப்பில்லாத கஞ்சிதான்.
உத்தமியே உனக்குத்தான்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி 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 பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி.
ரொம்ப சந்தோஷமா. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, கேட்ட வரத்தை கொடுப்பேன்னு. நீ இருக்கிறேன்னு நிரூபிச்சிட்டம்மா, அது போதும். சாமி சோ சாமி கும்பிடும்போது சாமி தான் பெரியவ.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். பாம்படுத்துங்க.
இங்கேயும் பாம்படுத்தி எதுக்கு சொல்றீங்க நேர்களுக்கு?
எங்களுக்கு நீங்க தான் எப்பவுமே பெரிய. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தோட அம்மன் மனது குளிர்ந்த மாதிரி நம்ம மனதை எல்லாத்தையும் குளிர வைப்பா இந்த மாரியம்மன்ங்கிறத நாங்க மனசார நம்புறோம். இந்த தருணத்துல எல்லாம் சந்தோஷமா அம்மா வகுறு நிறைச்ச வச்ச மாதிரி எல்லாரும் சந்தோஷமா கூழ் குடிக்கலாம் வாங்க.
வாங்க எல்லாரும் கூழ் குடிக்கலாம், பொங்கல் சாப்பிடலாம்.
மெர்லின் வா, கூழ் குடிக்கலாம்.
போ, உனக்கு பிடிச்ச பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, போ.
ஏன் பொங்கல் எல்லாம் பிடிக்கும், கூழ் எல்லாம் பிடிக்கும் பேபி சொல்லு.
அப்ப சாப்பிடலாமா? நான் எடுத்துட்டு வரேன்.
உடனே சாப்பிடலாம் போ.
அம்மா நம்மள சந்தோஷமா வச்சிருக்கிறா, அவளே சந்தோஷமா இருக்கணும்ல. பூமாலை போட்டாச்சு, பாமாலையில நம்மளால முடிஞ்சது பாட்டு பாடுங்க
பாட்டு பாட சொல்லியா தரணும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு.
பாடுங்க.
பாடுங்க.
பாருங்க. மாரியம்மா
எங்கள் மாரியம்மா,
மாரியம்மா
எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. அடுத்தது
பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா,
படை வீட்டம்மா நம்மள காக்குறா காக்குறா,
பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா,
படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா,
பூமி பறக்கும் முன்னே பூத்து வந்தவளாம், ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளாம், அழைத்த போது வருபவளாம், அள்ளி கொடுக்கும் திருமகளாம், கேட்கும் படியளக்கும் பெரியவளாம், நினைச்சத கொடுக்கும் தாயம்மா, அவ கோவிலிலே தினம் தினம் திருவிழாவுமா.
பூ எடுத்து போடும்.
பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா, பூமி பறக்கும் முன்னே பூத்து வந்தவளாம், ஆரணி எல்லையிலே கோவில் கொண்டவளாம்.
சூப்பர்.
அவ வீட்டு ரேணுகா பரமேஸ்வரி.
ஓம் சக்தி ஓம் சக்தி
சக்தி. ஏய், பொங்கல்லே எதுக்குடி பூ அள்ளி போடுறீங்க?
ஓம் சக்தி.
அம்மா சாப்பிடணுமா வேணாமா?
அம்மா சாப்பிட்டு நம்மளும் கவனங்க எடுத்துருந்தோம்.
இத்தனை பூவுமா? ஓ சாமி, கோச்சிக்காதம்மா.
எப்படி
விடுங்க, அவ கூட
பிள்ளைங்க ஒரு ஆர்வத்துல அள்ளி போட்டுட்டாங்க.
அம்மா பூ கொத்தாங்க, நீங்க அம்மாக்கே பூ குத்துட்டீங்களா?
அந்த பூ மேல
ஆஹ் ஹலோ மக்களே, நாங்க ஆடி இருபத்தெட்டு ஒரு சில கோவிலெல்லாம் கிடா வெட்டுவாங்க.
விடுங்க, அவ
நாங்க வந்து முப்பது, ஆடி முப்பது, அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து கவர்மெண்ட் ஹாலிடே. எங்களுக்கு எல்லாத்துக்கும் பிள்ளைங்களாம் காலேஜ் போகிறாங்களேங்க, அன்னைக்கு தான் லீவு. சரி, அதனால நம்ம மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோயிலில் கிடா வெட்டுறோம். வீடியோ பார்த்துட்டு சர்க்கிளில் இருக்கிறவங்க சொந்த பந்தம் எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. கிடா வெட்டி அன்னதானம் போடுறோம். ஓகே சொல்லிடலாம்ல?
ஆ சொல்லிருங்க.
சரி, அதனால எங்க குடும்பத்து சார்பா உங்களை நாங்க இன்வைட் பண்றோம். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. கோயிலுக்கும் வந்த மாதிரி இருக்கும், எப்படி எங்க எங்களுடைய உறவுகளை நீங்க பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ மூலமா உங்களை நான் இன்வைட் பண்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் மக்களே. கண்டிப்பா வாங்க. ஆகஸ்ட் பிப்டீன்த் வியாழக்கிழமை வருதுங்க. இப்ப பாடுங்கம்மா, மாரியம்மன் பாட்டு பாடுங்க. கண்ணபுரம் ஊராத்தா பாடுங்கம்மா, நல்லா இருக்கும்.
சரமம் தெரியுது.
கண்ணபுர ஊராத்தா கண்டிரந்து பாராத்தா, உன்னை விட யாராத்தா உண்மை என்ன கூறாத்தா.
கண்ணபுர ஊராத்தா
கண்டிரந்து பாராத்தா, உன்னை விட
யாராத்தா உண்மை என்ன கூறாத்தா. மக்கள் எல்லாம் குத்தம் செஞ்சா
மன்னவனை கேட்டுடுவார், மன்னவனை குத்தம் செஞ்சா மகமாயி கேளடியோ, மன்னவனை குத்தம் செஞ்சா மகமாயி கேளடியோ.
கண்ணபுர ஊராத்தா
கண்ணிரண்டு பாராத்தா, உன்னை விட யாராத்தா உண்மை என்ன கூறாத்தா.
தாளறிய தூதுமில்லை,
வாயறிய சோறுமில்லை, நீ அறிய தேதி இல்லை, உன்னை மீறி ஏதுமில்லை. கண்ண
சத்தமா பாடுங்கடி. அடுத்த லிரிக்ஸ் இது நான் கட் பண்ணிடுவேன் சத்தம் இல்லைன்னா.
மாரியம்மா
எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம்
கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா,
மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
சரி, போதும் போதும், ஸ்டாப் பண்ணுங்க. பொங்கல் சாப்பிடலாம், டைம் ஆயிடுச்சு. கோயிலுக்கு வேற போகணும்.
கோயிலுக்கா? என்ன கோயிலுக்கு பாட்டி?
ஏதோ கோயில் பக்கத்துல ஏதாவது அன்னதானம் போடுவாங்க, அந்த கோயிலுக்கு போக வேண்டியதான். இன்னைக்கு பொங்கல் கொஞ்சம் கம்மியா தான் வச்சோம், ஆள் கம்மியா இருக்கிறதுனால குக்கர்லயே வச்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தான் தெரியல, வாங்க சாப்பிடலாம். எனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
சாமி அம்மாக்கு பெரிய வட்டலா இருக்குது கூழும் தான் வேணும்.
கூழும் தான் வேணும், டம்ளர் வேணுமே. அதுக்கு கூழ் இன்னைக்கு அல்டிமேட்டா இருக்கும்.
வாமா அமைதியா சாப்பிட வீடு.
தட்டு நல்ல தட்டா எடுத்துருவா சாமி, பெரிய வட்டால தான் எடுத்துருவா. உங்களுக்கு நிறைய சாப்பிட்ற இலை கொடுமா, இலை யுவனியாக்கு கொடுத்துடலாம். வீடியோ எடுக்கிறாளே அமிர்தா, அமிர்தா யூனிவர்சிட்டி.
வேண்டாமா, நீ பாருமா.
சாப்பிடுங்க.
அமிர்தவல்லி.
உப்பு அள்ளி போடு சாமி, உப்பு அள்ளி போடுங்க. யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் ஒரு காலை வணக்கம். நேற்று கோணியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோங்க, ஆடி நாலாவது வெள்ளின்னு. அங்கே எடுக்கப்பட்ட வீடியோ தான். கோயில் உள்ளே வந்ததுமே ஃபஸ்ட்டு நாங்கள் உப்பு எங்கள் கையால் எடுத்து போட்டோம். உப்பு போடுறது இது ஒரு வழக்கம், அதனால் வாங்கி போட்டோம். அடுத்து விநாயகர் விநாயகரை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து உள்ள கருவறையில் இருக்கிற நம்ம கோணியம்மனை தரிசிக்கலாம் வாங்க. எங்கள் கோயம்புத்தூருக்கு பேர் போனவங்க எங்கள் கோணியம்மன் தானுங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, கோவையக்காக்கும் கோணியம்மன்னு பேர் எடுத்தவளுங்க இவங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க. எனக்கு ரொம்பவும் பிடிக்குங்க.
கோவில் அவ்வளோ சுத்தம்னா சுத்தம், அப்படி ஒரு சுத்தத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு குப்பை குப்பை எங்கேயுமே பார்க்க முடியாது. நீட்னஸாக வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த பெருமையெல்லாம் அந்த கோவில் நிர்வாகிகளுக்கு தான் போய் சேரணும். ஏன்னா அவ்வளோ நீட்னஸாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன பாருங்கள், விளக்கு வாங்க போனோம். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விளக்கு வாங்கி நல்லபடியாக வேண்டிக்கிட்டு விளக்க போட்டோம். விளக்கு போட்டுட்டு அடுத்து சாமி தரிசனம் தான். வாங்க எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிடலாம். நாங்கள் வந்த நேரமாக என்னன்னு தெரில, கருவறையில் அவ்வளோ ஒரு சிறப்பு அம்சமான எனக்கு பிடிச்ச அழகான ஒரு அலங்காரம் தான் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், உங்களுக்காக ஒரு சின்னதாக கிளிப் எடுத்து போடுறேன். பார்த்துட்டு நல்லபடியாக வேண்டிக்கோங்க. பார்த்துட்டு என்ன அலங்காரம்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா மக்களே? எல்லாம் பாருங்கள், கார்த்திகைக்கு தீபம் போடுற மாதிரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு தீபங்கள் பேசும் திருக்கார்த்திகை மாதம்னு வீடியோ எடுக்கிற மாதிரி எல்லாம் ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுங்க நம்ம வீட்டு அம்முனிங்க. ஆமாம், அப்புறம் கருவறையில் என்ன அலங்காரம்னு சொல்லியிருந்தேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிளிப் வந்து சும்மா ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் தான் இருக்கும். டக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். க்ளூ வேணால் தரேன். மதுரை ஆளும் அரசி தானுங்க. இதுக்கு மேலே என்னத்த சொல்கிறது? நீ நேரம் நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. சரி பார்க்கலாமுங்க யார் ஃபஸ்ட் கமெண்ட் பண்ணுறீங்கன்ட்டு. சட்டு புட்டுன்னு வாங்க, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பாருங்கள் அழகாக சாமிக்கு அப்படியே தீபாரத்தனை காட்டுற மாதிரி விளக்கு ஏற்றிட்டு ஒரு கிளிப்பு நல்லா இருக்குங்களா? பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. அத்தனை கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை கொடுக்குறேன். சரிங்களா? வாங்க போய் சாமியை கும்பிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோவை காக்கும் கோணியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க சாமி கும்பிடலாம். கோவில் உள்ளெல்லாம் எடுக்க விட மாட்டாங்க, கோயிலை சுற்றி வேணால் காட்டலாம். ஊஞ்சல் அலங்காரம் வச்சுருக்காங்க பாருங்க, அம்சமாக.
இந்த ஊஞ்சல் அலங்காரத்தை வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாங்க, மற்றபடி உள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கேயே வேண்டிக்கோங்க எல்லாம். கோயம்புத்தூர் வர முடியாதவங்க அந்த மாதிரி வீடியோ பார்த்து சாமி நல்லபடியாக தரிசனம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப சந்தோஷங்க உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறதுல.
இதான் நாகலிங்க பூ. இங்கே வாமா, பக்கத்தில் காட்டுமா. நைட்டு எனக்கு தெரியாது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சர்பத்தில் இருக்கிற மாதிரியே இருக்கும். சிவலிங்க பூன்னு சொல்லலாம், நாகலிங்க பூன்னு சொல்லலாம். நம்ம கோயம்புத்தூரில் இங்கே இந்த கோயிலில் இருக்குது. ஆதி காலத்து மரம் ரொம்ப வருஷமாகவே இருக்குது. அதனால தான் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இல்லாட்டா பொதுமக்கள் எல்லாம் பூ பறிக்கிறேன்னு சொல்லி சேதப்படுத்திடுவாங்களே, அதனால
இதை பறிக்க கூடாது.
பறிக்கக்கூடாதுங்க. அதுக்கு தான் பாதுகாப்பு.
பறிக்க கூடாது, பறிக்க கூடாது.
இது ஆதி கோணியம்மன் பார்க்கலாம் வாங்க.
ஆதி கோணியம்மனுக்குன்னு தனியாக ஒரு கருவறை பாருங்கள். உள்ளே வந்து அலங்காரத்தை நேரம் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இவங்க எப்போதுமே கோணியம்மன், ஆதி கோணியம்மன் வந்து எப்போதுமே அதே அலங்காரத்தில் தான் வச்சுருப்பாங்க. நல்லபடியாக சேவிச்சுக்கோங்க. அங்கேயே பாருங்கள், சப்த கன்னிமார்களும் இருக்காங்க, ஆதி கோணியம்மனும் இருக்காங்க. நல்லபடியாக வேண்டிக்கோங்க மக்களே.
என்ற மருமகளுக்கு எந்த குறையும் இல்லாம நல்லபடியா ஒரு சுகப்பிரசவத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா தொட்டில் வாங்கி கட்டுறேன்னு வேண்டிக்கிறேன். வாங்க.
இங்கேயும் நீங்க நிறுத்தாம ஆரம்பிச்சிட்டீங்களா?
மருமகளுக்கு நல்லபடியா குழந்தை பிறந்தா தொட்டில் கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு கூட அவளுக்கு போறா பொருட்களை.
பாருங்க,
அப்ப நீ தானே முதல்ல இருந்துக்கணும்.
நான் தான் கட்டணும்.
மூத்தவ மூத்தவ நீ தானே இருக்கணும்.
ஆமா,
கட்டுடி, நீ கட்டினீன்னா உனக்கு நல்லபடியா அந்த கோணி ஆத்தா புண்ணியத்துல ஒரு குழந்தை பிறக்கும்.
வேண்டாம் வேண்டாம். சரி, உங்களுக்கு குழந்தை பிறந்தா கத்திக்கலாம், வாங்க நடக்க.
அவளுக்கு எங்க நல்லெண்ணெய் இருந்தா தான்
ஏன் சாமி அப்படி சொல்ற?
என்னங்க நல்லா இருந்தா தான்
அவளுக்கும் நல்ல எண்ணங்கள் தான் இருக்கு.
பாக்குறேன் பாக்குறேன் எப்படி பிறக்குதுன்னு.
அதெல்லாம் நல்லபடியா பிறக்கும்.
அவளுக்கு நல்லெண்ணெய் இருந்தா தானே சீக்கிரம்.
நல்லா சுகப்பிரசவமா குழந்தை பிறந்தா நான் கண்டிப்பா தொட்டில் கட்டுவேன். தங்கத்துல அதுவும் வாங்கி கட்டுவேன்.
அதாங்க, அவளுக்கு நல்லெண்ணெய் இருந்தா தான் அவளுக்கு. வாங்க முருகனை கும்பிடு.
சரி வாங்க முருகனை கும்பிடலாம்.
காலை வாங்கிக்கோங்க.
முருகனை கும்பிடலாம் வாமா.
மஞ்ச கயிறு கொடுக்குறாங்க.
மஞ்சக்கை தராங்க, கொடுங்க. சீக்கிரம் நல்லபடியா ஆகணும், நல்ல குழந்தை பிறக்கணும், வாழ்க வளமுடன். நீ இதுல இருந்து விழுந்துருச்சு. சரி, உத்தரவு கொடுத்த மாதிரி நினைச்சுக்கோமா. நான் என் என் வாக்கு சொல்றேன், அடுத்த ஆடி மாசத்துல நீ உன் புருஷனோட தான் வருவேன். அது வயிற்றுல புள்ளையோட தான் வருவேன். அது வயிற்றுல புள்ளையோட தான் வருவேன்.
போதாங்க.
நீங்க வாங்கிட்டீங்களா?
நான் போய் காசு கொடு.
போங்க
எங்கடி காசு காணோம்? இந்த போதுமா? என்ற மருமகளுக்கு மட்டும் நல்லா சுகப்பிரசவமா குழந்தை பிறந்துச்சுன்னா தங்கத்துல வந்து த தொட்டில் கட்டுவேன் பாருங்க. நல்லா பிளஸிங் பண்ணுங்க.
பிறக்காதுங்க நம்பிக்கைங்களா உங்களுக்கு?
என்ன கண்ணு சொல்ற?
எங்க போனாலும் சின்ன மருமக தான்.
அது எத்தனை பவுனா இருந்து.
எங்க போனாலும் சின்ன மருமக தான் தலையில தூக்கி வச்சுக்கிறது.
ஆமா, இப்ப அவதான் மாசமா இருக்கிறா, நீயா இருக்கிற? எனக்காக மாலை கொடுத்துருக்காங்க. சந்தோஷங்க. ஒன்பது கோலம் நம்ம வீட்டுலதான் இருக்குது. இதுக்கு நம்மளே பெரிய நவகரகம், இதுக்கு மேல என்னடி நவகரத்தை சுத்திக்கிட்டு. கோவில் பிரசாதம் சூப்பரா இருக்கு. பொங்கல் நம்ம வீட்டுல பண்ண விட சூப்பரா இருக்கு.
மல்லி
வீடியோ எடுக்கிற பொண்ணுக்கு ஒரு வாய்.
அங்க வெளியே உட்காந்துட்டு குடுக்கலாம் வாங்க. ஏய் இப்படி கவண்டியில உட்காருங்க கொஞ்சம். என்னம்மா இது உனக்குமா? சரி போலாமா?
சாப்பிடுங்கோ, நான் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
நல்லா சேவிச்சாச்சு, எல்லாருக்காகவும் நல்லபடியா வேண்டியாச்சு.
எல்லாரும் சேவிச்சுக்கோங்க, அம்மாளுக்கு நான் சேவிச்சுக்கோங்க.
Hi guys, looking like a wow. Color.
So pretty boy, so pretty boy.
அப்படியே ஜகஜோதியா இருக்கு. நாங்க பாலத்து மேல ஏறுறோம், தெரியுதுங்களா?
முன்னாடி இப்படி வச்சு விடு.
பாலத்து மேல ஏறுறோம், லைட் வெளிச்சம் தான் ஃபுல்லா.
ஏதாவது பாட்டு பாடுங்களே. சொர்க்கமே என்றாலும் அட நம்மோடு போல வருமா.
அது நம்மூர போல
வா, திருவிழா மாதிரி இருக்குங்க இங்க. புது பாலம் பாருங்க, புது பாலத்துல நாங்க போறோம்.
நாட்டை கேடாது
அதுவும் புது காரு, புது பாலம், எல்லாமே புதுசாவே இருக்கு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு எங்களுக்கு.
சாமி போல் இருக்கிறமா.
எங்க பாட்டி வீடு தான் இதான்.
வா,
இதான் இதான் எங்க பாட்டி வீடு.
பாருங்க, அதான் பாட்டி வீடு, பாட்டி வீடு.
பாருங்களா?
அதையும் காட்டா. ஏய் அங்க பாரு, அங்கெல்லாம் இப்ப இப்ப அதையெல்லாம் காட்டு, அது மேல தூக்கி காட்டுதெல்லாம்
இங்க பாரு, இப்ப எடு பாருங்க எல்லாம்.
மேல தூக்கி காட்டுப்போம் ஒண்ணுமே.
கோயம்புத்தூரே ஜொலி ஜொலிக்கிறது.
ஐயோ சாமி,
இருக்குது.
அக்கா பாருங்கடா, ஜாலியா இருக்கு.
பிள்ளைகளை வச்சுட்டு என்ன போட்டோ வச்சு கிடக்கு.
பிள்ளைங்களை
நாங்களும் எடுப்போம். வாங்க கொஞ்ச நேரம் போட்டோ.
வாங்க, லுக்கிங் லைக் அ வா.
வேண்டாம், வாமிட் தான்.
உக்கடம் மேம்பாலம். சோ ரொம்ப ஹாப்பி.
இங்க பாருங்க, உக்கடம் வந்திருக்கோம். உக்கடம்ல நியூ பாலம் திறந்திருக்காங்க. மேல very nice looking like a wow wow wow. Green colour, yellow colour, red colour, super super. Ukkadam Ukkadam is favourite. Ukkadam Ukkadam பாட்டு பாருங்க, Very beautiful place.
Hi.
I like. This is our this is this is our new car, new road, new bridge,
Very very new car, new new road, new road, new road, new road, new car, new பாலம்.
new bridge open. Okay, full enjoy,
இதுல போற எல்லாரும் என்ன தாண்டி தான் போகணும்.
full enjoyment today.
Hi மக்களே, இந்த பாலம் ஓபன் பண்றதுக்காக ஆறு ஏழு வருஷம் தவமா தவம் இருந்தோம்ங்க. இப்ப இந்த பாலம் ஓபன் ஆயிடுச்சா, எல்லாத்துக்கும் ஹாப்பி. ரோடு ஃப்ரீயா இருக்கும். இப்ப இனி இனிமே இந்த டிராபிக் தொல்லையில இருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். ஸோ ரொம்பவே ஹாப்பி எல்லாருமே. கோயம்புத்தூர் மக்கள், உக்கடம் போத்தனூர் சர்க்கிள்ல இருக்கிறவங்க எல்லாரும் வெரி வெரி ஹாப்பி. அந்த கார்னர்ல தான் எங்க பாட்டி வீடு இருக்கு. அந்த பில்டிங்கு, அந்த பில்டிங்ல தான் எங்க பாட்டி வீடு இருக்கு. அவங்க தான் எங்களுக்கு head. Oh my God, so sweetie.
எல்லா மக்களும் எல்லா மக்களும் கூடி வந்து
போட்டோ எடுக்கலாம் வாங்க. ஹாய் காய்ஸ், பாலம் ஓபன் ஆயிருக்கு. எல்லாம் உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க.
ஹாய். பாத்து வாங்க, பாலம் ஆடுது. பாலம் ஆடுது, பாத்து வாங்க.
பாலத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
புதுசா ஓபன் பண்ணிருக்காங்க. அப்படியே கலர் கலர் லைட்டா ஜொலிக்குது.
இந்த சைடு பஸ் ஸ்டாண்டு, இந்த சைடு லேக்கு, அதாவது குளம். நல்லா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏழு எட்டு வருஷம் கூட சொல்லலாம். அவ்வளோ டிராஃபிக்ல இருந்து இப்ப ரொம்ப டிராஃபிக் ஃப்ரீயா இருக்கும் இனிமே ரோடு. ஆமாங்க, இந்த ஒரு பாலத்துல கேரளாவுக்கு ஒரு சைடு, பொள்ளாச்சிக்கு ஒரு சைடு, அப்படி மாறி மாறி போறதுனால டிராஃபிக் ஃப்ரீயா தான் இருக்கும். So thank you so much. ஏ ஏதாவது பாட்டு பாடுங்கம்மா.
கண்ணதாச காரைக்குடி பேர சொல்லி ஊத்தி கொடி.
இப்ப எல்லாமே வேற மாதிரி இருக்கு. அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. உனக்கு.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கொடி, உன்னை கூடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையில கண்ண மூடி நீச்சலடி, ஊறுகாய தொட்டு புட்டா ஓடி போகும் காய்ச்சலடி.
போதை என்பது ஒரு பாம்பு விஷம்தான், சேர்ந்து குடிச்சா அது ஒரு தோஷ விஷம்தான்.
பொண்ணுசி புள்ளைங்க
தொல்லைங்க இல்ல இடம் இந்த இடம் தானே, இந்த இடம் இல்லைன்னா சாமி மடம் தானே. மேஸ்திரி கலவை கலந்து குடிக்கிறாரே, சித்தாளு பொண்ண நினைச்சு இடிக்கிறாரே, ஈயசரு யாரு அத பாரு புலம்புறாரு.
பாம்பு விஷம்.
தந்தாவ பாரு.
ஏ அடுத்த நல்ல பாட்டா பாடுங்கடி. ஐயோ, ஏதாவது நல்ல பாட்டு பாடுங்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
இந்த பிரிட்ஜ் மேல போனா நூறு ஆண்டு காலம்.
இந்த பாலத்தை ஓபன் பண்ணின திரு
மு க ஸ்டாலின்
மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிங்க ஐயா. ஏன்னா இந்த பாலம் இல்லாம எவ்வளோ பேரு எவ்வளோ டிராபிக்ல தினம் தினம் எத்தனை பேர் டிராபிக்ல நொந்து நூடுல்ஸ் ஆறாங்க தெரியுங்களா? நாங்களே மாசத்துக்கு ஒருக்க மாசாணியம்மன் கோயிலுக்கு போவோம். அந்த கோயிலுக்கு போறதுக்குள்ள சீ ஏண்டா வந்தோம்னு வாங்கி போயிடும். அவ்வளோ டிராபிக்ல ரொம்ப பாடா படுத்திடுவாங்க. ஆனா இப்ப பாத்தீங்களா, இந்த பாலத்தினால இப்படி லெஃப்ட்ல போனா பொள்ளாச்சி, ரைட்ல போனா கேரளா, அப்படியே ஜாலியா பறக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். பொள்ளாச்சி போயிடலாமா?
ஓ
போயிடலாமுங்க.
போயிட்டு சும்மா ரிட்டர்ன் வரதா?
பொள்ளாச்சி போய் தாத்தா
மாசாணி இருக்கா?
மாசாணி இருக்கா?
பொள்ளாச்சி போயிட்டு தான்
மாசாணி கோயிலுக்கு காலையில போகணும். இப்ப நேரம் கண்ட நேரத்துல போய் சரி மாசாணி பாட்டு பாடுங்க, அப்ப மாசாணி கோயிலுக்கு கூட்டு போறேன்.
எப்படி போங்களா?
மாசாணி அம்மன் பவனி வரா, பூக்குழியில் அவ இறங்க வரா.
தொண்டை கட்டி பாட்டி ஒன்னு சொல்லட்டுங்களா? அத்த
என்ன கண்ணு?
பாலத்து மேல போவீங்கன்னு பார்த்தா பாலத்து கீழேயே அப்படியே பிடிச்சி போயிட்டு இருக்கீங்க.
அட குரங்கு, குரங்கு போறது குரங்கு பாலத்து மேலதான் போகுது.
ஓ, பாலத்து மேலதான் போதா?
ஓ பாலத்து மேல ஏறினதே தெரியலையா?
எங்க நிதானமே இல்லாம தெரிஞ்சிட்டு.
அழகா இருக்குல்ல? இது என்னமோ சென்னையில இருக்கிற மாதிரி ஒரு பாலம் ஃபீலிங்கா இருக்கு. எப்படி போய் எப்படி வரணும்னு தெரியல, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா நல்லா இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் நேரா போகணுமா? ரயில்வே ஸ்டேஷன்ல ஏத்தி விட்டுறேன்.
என்ன பாலத்து மேல போன மாதிரியே எனக்கு ஒன்றும் ஃபீலே வரலையே.
நடந்து வந்தா தெரியும். சொகுசா கார்ல உட்காந்துக்கிட்டு வரையில அப்புறம் எப்படி இருக்கும்?
ஐயோ,
ஏன் கண்ணு
ஒரு புள்ள தாச்சின்னு பார்க்காம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. ஒரு கர்ப்பிணி கிட்ட இப்படியா பேசுறீங்க?
விண்டோவை க்ளோஸ் பண்ணுமா?
ஏசி போதா? அத்தை எனக்கு வாமிட் வாமிட்டா வருது, தலை வேற வலிக்குது.
அதுக்குன்னு ஏசி போட்டிருக்குது.
தின்ன சோறெல்லாம் வெளியே வந்துட்டு போட்டுருக்கு. அந்த ஏசி ஆஃப் பண்ணிட்டு விண்டோ ஓபன் பண்ணி வைங்க.
சரி ஆஃப் பண்ணிட்டேன். விண்டோ ஓபன் பண்ணிடலாமா? சரி. ஷோ கடவுளே, நீ மாசமா ஆனதும் ஆன கேரக்டருக்காக இவ்வளோ கொடுமைகள் எல்லாம் தாங்க வேண்டியதா இருக்கு. இங்க பின்னாடி காட்டுமா, அழகா இருக்கு பாரு பாலம். அப்படியே
ஆமா சூப்பர்.
வாவ்.
இப்பதான் கலர் லைட்டே வந்திருக்கு.
இப்ப தெரியுதா பாலத்து மேல போறது?
இப்ப தெரியுது. இப்படி கலர் கலரா இருந்தா எங்க குளம் தெரியலங்க.
இந்த சைடு பாத்தீங்கன்னா குளம். குளம் வந்து இந்த பகல்ல தான் தெரியும்.
ஓகே.
அப்படியே இறக்கி தள்ளி விட்டுறவா?
அப்ப எப்ப பண்ணதான் காத்துட்டு இருக்கீங்க நீங்களும் உங்க பெரிய மருமகளும்.
சைடுல இப்ப தெரியும் பாரு குளம். இருட்டுல தெரியாது.
தெரியல.
இரு ஓரமா போறேன், ஓரமா போறேன். காட்டு காட்டுமா, தெரியுதா?
ஓ தண்ணி தண்ணி தெரியுது அத்தை.
தெரியுதா?
ஓ நல்லா தெரியுது.
அப்படியே ஓரமா இறங்கிக்கோமா.
ஏன் என்னாச்சு உங்களுக்கு அதுக்குள்ள திடீர் திடீர்னு ஏன் அப்படி பேசுறீங்க? என்னதான் ஆகுது அந்த குடும்பத்துக்கு? நான் வந்ததும் வந்தேன்.
அந்த குளத்துல போய் மூங்கிட்டு வந்தீங்கன்னா நீ பரிசுத்தமானவளா ஆயிருவாமா.
ஏன் நான் பரிசுத்தமானவத்தா? பாக்கலாம், நான் கும்பிட்டு அந்த கடவுள் என்னை கைவிட மாட்டாங்க. பாத்தீங்களா, நான் பரிசுத்தமானவத்தான். பரிசுத்தமானவளா இருந்தனாலதான் அந்த தெய்வமே இன்னைக்கு பூ கொடுத்துட்டா. பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் கண்ணு.
உம் அப்புறம் பேசாதீங்க பின்ன. என்ன போற வழியில ஏதாவது பிரியாணி கடை இருந்தா நிறுத்துங்க.
ம் வாமிட் வருதுன்னா
வாமிட் வாயில வரத்தான் செய்யும் வாமிட்னா. அதுக்காக பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னா வாமிட் சொல்லுச்சு. நான் என்னங்கிறேன்னா, மாசமா இருக்கிறவ என்ன கேட்டாலும் வாங்கி தரணும். அது உங்களுடைய ஒரு எப்படி சொல்றது, குழந்தை பொக்குன்னு போயிடாது, உங்க வாரிசு தான் அது. இந்த குடும்பத்தோட வாரிசுன்னு நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க.
இவ்வளோ கலர் ஃபுல்லா கலர் லைட் போட்டிருக்காங்கம்மா, அழகா இருக்குல்ல?
ம் கொஞ்சம் பிரியாணி வாங்கி கொடுப்பீங்கன்னு பார்த்தா இத்தனை கலர் லைட்டை பத்தி பேசுறீங்க பாத்தீங்களா?
பேச்சு அப்படியே மாத்த வேண்டியதுதான். தோசையை திருப்பி போட்ட மாதிரி பேச்ச மாத்தணும்னா பிரியாணி மறந்துடுவேன்ட்டு அப்படியே பேச வேண்டியதான்.
நல்லா திறப்புறீங்க தோசை. நான் மறக்கலாம், வயிற்றுல இருக்கிற என் குழந்தை மறக்குமா? பொக்குன்னு போயிடாது.
ஒரே கப்பு.
ம் மெர்லின் என்ன மண்டை
மீன் மார்க்கெட் அங்க இருக்கு, அதனாலதான்.
போனா நாதான் வாங்க பிரிட்ஜில் புது பிரிட்ஜிலே போனா தான் எங்க போவேன்.
ஏய், இங்க மீன் மார்க்கெட் இருக்கு. இந்த குளத்துல இருந்து மீன் பிடிப்பாங்க, அந்த ஸ்மெல்லு.
ஆ
ஓகே, பிரிட்ஜோட டிராவல் ஓவர். எல்லாம் ஹாப்பியா இருந்தீங்களா?
அவ்வளோதான். Happy where the bird is
happy.
கோயிலுக்கு போனோம்.
Friday happy the happy happy.
கோயிலுக்கு போயிட்டு பாலத்து மேலேயும் ஏறியாச்சு. ஒரு அப்படியே ஃபாரின்ல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலா இருக்குது எனக்கெல்லாம். உம்
ஏன் இருக்காது?
எப்படி அத்த ஒத்த கையிலேயே இந்த வண்டி ஓட்டிட்டு இருக்கீங்க?
ஒத்த கையில தாம்மா அது எக்ஸ்பீரியன்ஸ்மா. நமக்கு நம்ம என்ன இன்னைக்கு நேத்தா வண்டி ஓட்டுறோம்.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். பக்கத்துல உட்காந்துருக்கிற எனக்கு கொலையே நடுங்குதல்ல, நீங்க என்ன சாதாரணமா சொல்லிட்டீங்க.
இதெல்லாம் என்னம்மா, அப்படியே இது பூ மாதிரி பிடிக்கணும், அப்பதான் அது நம்ம சொல் பேச்சு கேட்கும். ரெண்டு கையை பிடிச்சிக்கிட்டு மாட்டை அடக்குற மாதிரி அடக்கணும். சொல்லு. ஸ்டேரிங் வந்து பூ மாதிரி குழந்த மாதிரி அப்படியே லைட்டா தொட்டு இப்படி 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 பண்ணோம்னா அழகா நம்ம பேச்ச கேட்கும். இது என்ன மாடா ரெண்டு கையை பிடிச்சிக்கிட்டு முரண்டு பிடிக்கிறதுக்கு இப்படி இப்படி இப்படின்னு? எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான்மா சிங்கிள் ஹேண்டு டபுள் ஹேண்டும். நான் இப்ப சிங்கிள் ஹேண்ட்ல ஸ்டேரிங்கை பிடிச்சிருக்கேன்னா அது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான். எத்தனை வருஷமா வண்டி ஓட்டுறேன்.
வாவ், கோயம்புத்தூர் கோணியம்மன் நடை சாத்திருச்சு, போயிட்டு வர்றேன்.
இது கோணியம்மன் இல்லம்மா, நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர் கோயில்.
ஐயோ மன்னிச்சு, இது என்னோட பஸ்தி மேடு. நான் இந்த வழியில.